புனித இடமான ராமேஸ்வரத்தில் இருக்கேன். ராமேஸ்வரத்தில் அப்துல் கலாம் ஐயாவுடைய சமாதி இருக்கு. அப்புறம் சிவாலயம் இருக்கு. பொதுவாக வீட்டில் கோச்சிக்கிட்டு வர்றவங்க அதிகப்படியாக வரக்கூடியதுல 3 இடம்தான் தமிழ்நாட்டில். ஒன்று திருச்செந்தூர், இன்னொன்று திருவண்ணாமலை, இன்னொன்று ராமேஸ்வரம். மூணும் வந்து 3 வகையான பரிமாணங்களோடு இருக்கும். வீட்டில் யாராவது கோச்சிக்கிட்டு வர்றாங்க, இல்லை ஒருத்தர் சாமியாராக போகிறாங்க, ஒருத்தர் வாழ்க்கையே வெறுத்து போயிட்டாங்க, குடும்பத்தையே வெறுத்து போயிட்டாங்க, விரக்தி அடைஞ்சிட்டாங்கன்னா தேடி வரக்கூடிய இடங்கள்ல 3 இடம். ஒன்று திருவண்ணாமலை, இன்னொன்று ராமேஸ்வரம், இன்னொன்று திருச்செந்தூர். இந்த 3 இடத்துல போனீங்கன்னா இறைவன் எப்படியாவது படி அளந்துருவார் அப்படின்ற நம்பிக்கையில் வர்றாங்க. அதனால இந்த 3 இடமே வந்து ஒரு வகையான வைப்ரேஷன் உள்ள ஒரு இடம். அதிகப்படியான சாமியார்கள், சாதுக்கள், பிச்சை யாசகம் கேட்பவர்கள் இருக்கிறாங்க. திருப்பதியில போனீங்கன்னா பிச்சை எடுக்கிறதுக்கு ஆளே இல்லையா.